அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் பிப்ரவரி 5ஆம் தேதியில் இருந்து 25ஆம் தேதி வரை கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுக்கு நட்பு கிரகம்தான் புதன். முறைப்படி அவர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதியும் அவரே, லாபஸ்தான அதிபதியும் அவரே. அவர் 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் கண்டசனியுடன் சேர்ந்திருப்பது ஓரளவு தங்களுக்கு நன்மைகள் தான் அதிகரிக்கும். ஆகவே இந்த புதனினால் வியாபாரத்தில் இதுவரை ஏற்பட்ட நஷ்டங்களை தவிர்க்கலாம். யாருக்கும் ஜாமீன் தரலாகாது. பழைய கடன்களை சிறிது சிறிதாக பணத்தை சேமித்து அடைக்கலாம். வீண் அலைச்சல் சில பெண்களுக்கு உண்டாகலாம். கூடுமான வரை இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். பிள்ளைகளுடன் சகஜமாக பேசுங்கள். அதிக கோபம் ஆகாது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். மாணவ மாணவியர்கள் ஞாபக சக்தி மேம்பட அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். தரகு கமிஷன் ஏஜென்சி தொழிலில் உள்ளவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஏனென்றால் ஏற்கனவே குரு பகவான் தங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10லே குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்றும் சொல்லுவோம். கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் உண்டாகாமல் தவிர்ப்பது நல்லது. பெண்கள் கணவரிடம் பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். அதிக கோபம் ஆகாது. சிம்மராசி பெண்கள் தனியாக பேசும் பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். தனியாக பேசி தங்களை தாங்களே குழப்பக்கூடாது. தானும் குழப்பி மற்றவர்களையும் குழப்பக்கூடாது. ஏனென்றால் சிம்மராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது இருக்கிறார், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில். அஷ்டமத்தில் 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். வீண் கற்பனையான கவலைகள் வந்து வந்து சென்று கொண்டே இருக்கும். இன்னும் சில நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். குரு பெயர்ச்சி ஆனவுடன் அனைத்தும் மாறிவிடும். அடுத்து மற்றவர்களுக்காக பொறுப்பை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. கல்வி ஸ்தாபனங்களில் உள்ளவர்கள் மற்றவர்களுடைய வேலையையும் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். ஆகவே உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். ஆக சிம்ம ராசி இதர் கவனமாக இருங்கள். தங்களுக்கு ஏழில் இருக்கிறார். கணவன் மனைவி சண்டை சச்சரவு வராமல் இருக்க விட்டு கொடுத்து செல்லுங்கள். பிள்ளைகளிடம் கனிவாக பேசுங்கள். யாருக்கும் ஜாமீன் தர வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.